இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai வெளிப்படையா மோடி அரசாங்கத்தை விமர்சிச்சிருக்கிறார். இந்தியாவுல நீதிமன்றங்களுக்கு நீதிபதியை நியமிக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த அப்பாயின்மெண்ட்ல எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் இடையூறா இருக்கிறாங்க, குறிப்பாக இந்தியாவினுடைய மிக முக்கியமா கொலீஜியம் சிஸ்டம் கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷனை, அதனுடைய மெமரண்டம் ஆஃப் ப்ரொசீஜரை எப்படியெல்லாம் மீறிக்கிட்டு இருக்காங்க இந்த மோடி அரசாங்கம் அப்படிங்கிறத வெளிப்படையா பேசியிருக்கிறார். இந்த மோடி அரசாங்கத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்குமான விவாதம் வெளிப்படையாக பொதுவெளிக்கு வந்துருச்சு. எதுக்காக இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வெளிப்படையாக பொதுவெளியில் வந்து இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார்? கடந்த 10 ஆண்டுகளில் மோடி அரசாங்கம் எப்படியெல்லாம் நீதித்துறையை நெருக்கடி கொடுக்கறதுக்காக பல வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றாங்க. இது குறித்து பல நீதிபதிகள் தொடர்ச்சியாக எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இருந்தும் மோடி அரசாங்கம் இதை பொருட்படுத்தாமல் பல வேலைகளை செய்கிறார்கள். இது குறித்து இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பேசுனது குறித்து மிக விரிவா பார்ப்போம். வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் sathiyaraj. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai அவர் அந்த பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே அவர் பேசக்கூடிய விஷயங்கள் பாஜக அரசாங்கத்துக்கு வந்து மிகப்பெரிய நெருடலாக மாறிடுச்சு. முதல் விஷயம், அவர் வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா அவர் அப்பாயிண்ட் ஆகி உட்கார்றதுக்கு முன்னாடியே, பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே, நான் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு எந்த பதவியும் ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக ஒரு சமிங்கையை இந்த மோடி அரசாங்கத்துக்கு காமிச்சார். ஏன்னா பெரும்பாலான நீதிபதிகள் ரிட்டையர்ட் ஆகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்ல ஏதாவது ஒரு போஸ்டிங்கை வாங்கிட்டு நிம்மதியாக உட்காந்து செட்டில் ஆகிறாங்க. குறிப்பாக ராமர் கோயில் வழக்கில் தீர்ப்பு சொன்ன 5 நீதிபதிகளுமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பதவிகளில் தான் உட்காந்துருக்காங்க. ஸோ இப்போ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் எந்த பதவிக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு கேட்டுட்டு வரமாட்டேன் அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார். இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து இன்னைக்கு அவர் பேசியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்ச்சி. இதுல குறிப்பாக இன்னைக்கு அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவில் ஜட்ஜுகளை அப்பாயிண்ட் பண்றதுக்கு உச்சபட்ச அதிகாரம் படைத்த, இறுதி அதிகாரம் படைத்த கொலீஜியம் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த கொலீஜியம் சிஸ்டத்தை மோடி அரசாங்கம் எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறாங்க, அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் மேல இருக்கக்கூடிய கிரெடிபிலிட்டி எப்படி காலி பண்றாங்க அப்படிங்கறத பத்தி வெளிப்படையா அவர் பேசியிருக்கிறார். இது குறித்து லைவ்லா பத்திரிகை வந்து எக்ஸாக்டா ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டிங்ல என்ன இருக்கு அப்படின்னா, CJI Chief Justice of India Gavai was empathetic that segregation names from a batch of recommendation not only disturb the seniority of judge but also send an improper message about the collegium authorities and functioning அப்படிங்கிறாங்க. நாங்க அதாவது கொலீஜியம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு, உச்சநீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான அமைப்பு. இவங்க தான் யாரெல்லாம் அடுத்த ஜட்ஜா வரணும் அப்படிங்கக்கூடிய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்புல உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அது கீழே 4 சீனியர் நீதிபதிகள் இருப்பாங்க. ஸோ 5 பேர் கொண்ட ஒரு குழு. இந்த குழு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடுத்தடுத்த பொசிஷனுக்கு யார் நீதிபதியா எலிவேட் ஆகணுமோ அவங்க பேரை ரெக்கமெண்டேஷனுக்காக கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. கவர்மெண்ட்ல கன்சென்ட் கேட்பாங்க. அவங்க வந்து அதுல சில சஜஷன் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்டோட சஜஷனை ஏற்றுக்கிட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் வந்து அப்ரூவல் பண்ணி ஜனாதிபதி கிட்ட கொடுத்து அவங்கள வந்து நீதிபதியா மாற்றுவாங்க. இந்த கொலீஜியம் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த கொலீஜியம் சிஸ்டத்தினுடைய மெமரண்டம் ஆஃப் ப்ரொசீஜர், இந்த ப்ராசஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ப்ராசஸை நாங்க பர்ஃபெக்டா பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம். இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பல நீதிபதிகள் தொடர்ச்சியா சொல்லியிருக்காங்க. அதே வகையில இந்த நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ப்ராசஸ்ல நாங்க சில ஜட்ஜை செலக்ட் பண்ணா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அந்த ஜட்ஜை வந்து நியமிக்காம நாங்க ஒரு 10 பேர்த்த அனுப்புறோம் அப்படின்னா நீங்க 5 பேர் 6 பேர்த்த வந்து நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க. இப்படி நீங்க ரிஜெக்ட் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன், எதுக்காக ஒரு அரசாங்கம் ஒரு நீதிபதி அவர் உச்சநீதிமன்றத்துக்கு வரணும் வரக்கூடாது, இல்ல ஹைகோர்ட்டுக்கு தலைமை நீதிபதியா போகணும் போகக்கூடாதுங்கிற முடிவை நீங்க ஏன் எடுக்கிறீங்க? இது உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆபத்தானதா வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அரசாங்கம் எப்படி நீதிபதிகளை வந்து நியமிக்கும்? ஸோ இது ரொம்ப வியப்புக்குரிய விஷயம். பட் இங்கே பிஆர் கவாய் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நாங்கள் கொலீஜியம் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தா நீங்க ரெக்கமெண்டேஷன்ல கழிச்சு விடுற வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. பிற்பாடு நீங்க என்ன பண்றீங்க, ஒரு குறிப்பிட்டவங்க மட்டும் தான் வந்து ஜட்ஜா வர்றதுக்கான அப்ரூவல் கொடுக்குறீங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா, ஜட்ஜுகள் சீனியாரிட்டியின் அடிப்படையில் அவங்களுடைய பதவி உயர்வு வருது பாத்தீங்களா, அதையே நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னா, அதாவது பொதுவெளிக்கு, பொதுமக்களுக்கு, இந்தியாவுக்கு, ஜனநாயக மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னா, கொலீஜியம் அத்தாரிட்டியும் அதன் ஃபங்க்ஷனும் இம்ப்ராப்பரா இருக்குது அப்படின்னு நீங்க சொல்ல வர்றீங்க. அப்போ கொலீஜியம் ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுக்குது அப்படின்னா அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணாம நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க அப்படின்னா அப்போ உச்சநீதிமன்றத்தின் மீதும் கொலீஜியத்தின் மீதும் நீங்க ஒரு தப்பான, இது வந்து இம்ப்ராப்பரா செயல்படுது அப்படின்னு நீங்க சொல்றீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்கிறார். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு கேள்வி. நீதித்துறை அப்படிங்கிறது இந்தியாவில் தனித்துவமாக செயல்படுது. அதுக்கு ஒரு கொலீஜியம் சிஸ்டம் இருக்கு. அவங்க நீதிபதிகளை வந்து எலிவேட் பண்ணி அடுத்தடுத்த பதவிக்கு கொண்டு வராங்க. உங்கள்கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷனுக்காக, ஒரு கன்சல்டன்ட்காக தான் கேட்குறாங்க. நீங்க சில ஐடியாஸ் அதை சொல்லலாம். ஆனா அவங்க கொடுக்குற பேர்ல இவரெல்லாம் ஜட்ஜ் ஆகலாம், இவரெல்லாம் ஜட்ஜ் ஆகக்கூடாதுன்னு டிக் அடிச்சு ஏன் இந்த பார்ஷியலான விஷயத்தை நீங்க உருவாக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் வெளிப்படையாக பிஆர் கவாய் கேட்டிருக்காரு. இது எல்லாருமே நம்ம எல்லாருமே ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி தான் அது. இது ஏன் இப்போ ஒரு மிக முக்கியமான விவாதமா மாறி இருக்கு அப்படின்னா, சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் 3 மிக முக்கியமான நீதிபதிகளை வந்து எலிவேட் பண்ணி ஹைகோர்ட்டினுடைய ஜட்ஜா கொண்டு வந்தாங்க. அதுல வந்து justice NV Anjaria, Vijaya Bishohini, AS Chandurkar, இவங்க எல்லாத்தையும் வந்து ஹைகோர்ட்ஸ்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எலிவேட் பண்ணி கொண்டு வந்தார். இவர் தான் வந்து சைன் போட்டு கொலீஜியம் சிஸ்டத்துல இந்த கொலீஜியம் வந்து தேர்வு பண்ணுச்சு. ஆனா அதுலயும் சில இடர்பாடுகளை மோடி அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கொலீஜியத்தில் 5 பேர் இருக்காங்க. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் வந்து கொலீஜியத்தினுடைய சேர்பர்சன் தலைவராக இருக்காரு. கூட பாத்தீங்கன்னா justice Suryakant, justice Vikram Nath, justice J K Maheshwari, justice PV Nagarathna, இவங்க 5 பேர் சேர்ந்து தான் அந்த ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. இந்த 3 பேர்த்தையும் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய ஜட்ஜ் ஆக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா இதுல சில குழப்பங்கள் வரும்போது அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து விட வேண்டிய தேவை வருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்த 5 மிக முக்கியமான மாநிலத்தினுடைய ஹைகோர்ட்டுக்கு நீதிபதிகளை இவங்க வந்து தேர்வு செஞ்சு அனுப்புறாங்க. அதுலேயும் சில சிக்கல்கள் இருக்கு. குறிப்பாக ராஜஸ்தான், கர்நாடகா, கவுஹத்தி, பாட்னா, ஜார்க்கண்ட் இந்த 5 மாநிலத்துக்குமான ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜட்ஜை இவங்க வந்து எலிவேட் பண்றாங்க. அதுவும் பிரச்சனை. அது மட்டும் இல்லாம டிரான்ஸ்ஃபரிங் ஆஃப் 22 ஜட்ஜஸ், 22 ஜட்ஜுகளை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அதாவது டெல்லி ஹைகோர்ட்டு, ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இப்போ இது மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஒரு டிரான்ஸ்ஃபரா இருந்தாலும் சரி, இல்லை ஹைகோர்ட்டுக்கு சீஃப் ஜட்ஜா போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எலிவேட் பண்றதா இருந்தாலும் சரி, இல்லை கொலீஜியம் சிஸ்டத்துக்கு உள்ள ஆட்களை கொண்டு வரதா இருந்தாலும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கொலீஜியத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. இந்த கொலீஜியம் ஒரு ரெக்கமெண்டேஷனுக்காக, ஒரு கன்சல்டேஷனுக்காக மோடி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய லா மினிஸ்ட்ரியை வந்து அப்ரூவல் கேட்கும்போது அவங்க வந்து அதை இழுத்தடிச்சு அவங்க ரெக்கமெண்ட் பண்ண பேரெல்லாம் வந்து நீக்கிட்டு இவங்க வந்து இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபில்டர் பண்ற வேலையை அவங்க பண்றாங்க. இந்த ஃபில்டர் பண்றது அப்படிங்கிறது வந்து இந்திய நீதித்துறையில வந்து மிக முக்கியமான ஒரு பின்னடைவை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் வெளிப்படையான விஷயமா இருக்கு. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று வரல. குறிப்பாக மோடி அரசாங்கம் 2014 ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது இந்த பிரச்சனை துவங்கிருச்சு. 2014 பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த CJI RM Lodha அவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்தியாவினுடைய அன்னைக்கு இருந்த யூனியன் லா மினிஸ்டர் ரவிசங்கர் பிரசாத்துக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் அனுப்புறாரு. அதாவது காங்கிரஸ் அரசாங்கத்தில் இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரலாக இருந்த கோபால் சுப்பிரமணியத்தை உச்சநீதிமன்றத்துக்கு எலிவேட் பண்றாங்க. அப்போ வந்து இந்த மோடி அரசாங்கம் வந்து அவர் பேரை லிஸ்ட்ல இருந்து நீக்கினாங்க. ஸோ அப்பவே இது ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறிச்சு. அவர் அப்பயே சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா, selective appointments under the element of workable trust essential for the relationship between the judiciary and the executive. The bench cautions that such actions send a wrong signal அப்படின்னாங்க. இது மாதிரி நீங்க வந்து குறிப்பிட்டவங்களை மேலே கொண்டு வர்றது, குறிப்பிட்டவங்களை வந்து பொருட்படுத்தாம வந்து பேரை வந்து கழிக்கிறது, குறிப்பாக கொலிஜியம் சிஸ்டத்தினுடைய மெமரண்டம் ஆஃப் ப்ரொசீஜர்ஸை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்துன்னு சொன்னாங்க. அந்த பிரச்சனை 2014 இருந்து தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ BR Gavai இருக்காரு, இவருக்கு முன்னாடி சஞ்சீவ் கண்ணா இருந்தாரு. அப்பவே பார்த்தீங்கன்னா 24% ஆஃப் ஜட்ஜஸை மட்டும்தான், அதாவது அவர் ரெக்கமெண்ட் பண்ணதில் 100% ரெக்கமெண்டேஷன் பண்றாங்கன்னா அதில் 24% தான் இந்தியன் கவர்மெண்ட், அதாவது யூனியன் லா மினிஸ்ட்ரி அப்ரூவல் பண்ணுது. ஏற்கனவே சந்திரசூட் இருக்கும்போது வெறும் 15% தான். அதாவது ஒரு 10 ஜட்ஜை வந்து எலிவேட் பண்ணி மேல் இடத்துக்கு அனுப்புறோம், அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்புறோம், இவங்க எல்லாம் பேரு அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் வந்து ஒரு பட்டியல் அனுப்பிச்சு அப்படின்னா அதுல வெறும் 20%, 24%, 15% மட்டும்தான் ரெக்கமெண்ட் பண்றாங்க. 10 பேர்த்துக்கு 2 பேர், 10 பேர்த்துக்கு ஒருத்தர், இப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த மோடி அரசாங்கம் அப்ரூவல் கொடுக்குறாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மற்றவங்களுடைய பேரை வந்து வராம அந்த பேரெல்லாம் வந்து கழிக்கிறாங்க. இப்போ இந்த வேலை வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறதான் திரும்ப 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 நீதித்துறை வந்து எச்சரிக்கை பண்ணிட்டே இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மோடி அரசாங்கம் 2014 ஆட்சிக்கு வந்த உடனே 2015 ஒரு புது சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன். இந்த அப்பாயின்மெண்ட் கமிஷன் அவங்க எதுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணாங்க அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது இப்ப இருக்கக்கூடிய கொலீஜியம் சிஸ்டம், உச்ச நீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் சிஸ்டத்தை காலி பண்ணிட்டு, அதாவது முழுக்க முழுக்க நீதிபதிகளை மட்டுமே உறுப்பினர்களாக கொண்டு இந்தியாவினுடைய நீதித்துறையில அடுத்தடுத்த நீதிபதிகளை தேர்வு செய்யக்கூடிய குழுவா இருக்கக்கூடிய அந்த கொலீஜியத்தை எப்படியாவது அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்காக ஒரு கமிஷன் அவங்க 2015 போட்டாங்க. உச்சநீதிமன்றம் அதை ஸ்கிராப் பண்ணி தூக்கி எறிஞ்சிருச்சு. இதெல்லாம் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படையவே நீங்க கை வைக்கிறீங்க, நாங்க ஏத்துக்க மாட்டோம், உங்க சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. அந்த கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் படிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அந்த கமிஷன்ல இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து 5 நீதிபதிகள் தான் எல்லாத்தையும் தேர்வு செய்வாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அது இல்லாம இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதி இருப்பாரு, அவர் கூட 2 நீதிபதிகள் மட்டும்தான் இருப்பாங்க. இப்போ பேலன்ஸ் மீதி 3 பேர் யார் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய லா மினிஸ்டர் இருப்பாராம். அது மட்டும் இல்லாம 2 பேர் வந்து நாமினேஷன் மெம்பரா இருப்பாங்களாம். அந்த நாமினேஷன் மெம்பர் யாருன்னு கேட்டா யாருக்குமே தெரியல. அவர் என்ன குவாலிஃபிகேஷன் அதுவும் சொல்லலை. யார் வேணாலும் வரலாம் அந்த மெம்பர். எப்படி ஒரு கமிட்டி போட்டு சூஸ் பண்ணாங்க. அந்த கமிட்டியில பிரதமர் இருப்பாரு, எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு, சிஜிஐ இருப்பாரு அப்படிங்கிறாங்க. அப்போ 2 நபர்களை நீதித்துறைக்கு வெளியே இருந்து நீதித்துறையில ஜட்ஜை அப்பாயின்ட் பண்றதுக்குள்ள நீங்க எதுக்காக கொண்டு வரணும்? அப்போ உங்க இன்டென்ஷன் என்ன? அதுல வீட்டோ பவர் அப்படிங்கிற கான்செப்டையும் கொண்டு வராங்க ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன்ல. அப்ப இது எல்லாமே முழுக்க முழுக்க நீதிபதிகளை எலிவேட் பண்றது, நீதிபதிகளை அப்பாயின்ட் பண்றது, நீதிபதிகளை டிரான்ஸ்ஃபர் பண்றது, நீதிபதிகளுக்கு பதவி உயர்வு கொடுக்கறது, இதுல எல்லாத்தையும் கை வைக்கிறதுக்கான வேலையை மோடி அரசாங்கம் செய்யறாங்க. அப்போ மோடி அரசாங்கத்தை பகச்சுக்கிட்டா நாம உச்சநீதிமன்றத்தில் பெரிய நீதிபதி ஆக முடியாது, சீஃப் ஜஸ்டிஸா வர முடியாது, ஹைகோர்ட்டுக்கு நம்ம வந்து சீஃப் ஜஸ்டிஸா போக முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பயமுறுத்தி ஏதோ ஒரு வகையில நீதித்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக இந்த வேலைகளை தொடர்ச்சியா செய்யறாங்க. கொலிஜியம் ரெக்கமெண்டேஷனை இவங்க மதிக்கிறதே கிடையாது. கொலிஜியம் ரெக்கமெண்டேஷனை தூக்கி பொருட்படுத்தாம போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத வந்து வெளிப்படையா அன்னைக்கு BR Gavai பேசியிருக்கிறார். அப்போ இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் நீதிபதிகளை உயர்த்தும் கூடிய, அதை அப்பாயின்ட் பண்ணக்கூடிய, உயர்த்தக்கூடிய, பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய எல்லா பொசிஷன்ஸும் எல்லா ப்ராசஸும் முழுக்க முழுக்க கொலிஜியம் கையில இருந்தால் மட்டும்தான் இந்தியாவின் நீதித்துறை பாதுகாக்கப்படும். இல்லை என்றால் இது அரசாங்கத்தினுடைய தலையீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா எப்படி IAS officer, IPS officer லஞ்சம் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து அடிக்கடி நம்ம காதுக்கு வந்துகிட்டே இருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரியான நிலைமை நீதித்துறைக்கு வந்துவிடும். ஏன்னா பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸோட நீதித்துறை செயல்பட்டால் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஒரு ஆபத்து. இன்னும் குறிப்பாக சொல்ல போனா நீதித்துறை தனித்துவமாகத்தான் செயல்படணும் அப்படிங்கிறது தான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோட பேஸ். அந்த பேஸை மீறக்கூடாது அப்படிங்கிறது தான் திரும்ப திரும்ப வேற வேற வெர்ஷன்ல இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சொல்லிக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கொலீஜியத்தை பத்தி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பேசியிருக்காரு. இது பேசுறதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன் தான் இங்க வந்து பிரைமரியான விஷயம். சாதாரண எளிய ஏழை மக்களா இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து உச்சபட்ச அதிகாரத்துக்கும் பொறுப்புக்கும் கொண்டு வர்றது கான்ஸ்டிடியூஷன் தான் அப்படின்னு சொல்லி அவர் அவரை ரெஃபர் பண்றே பேசுறார். அவர் ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்திருக்கார். இன்னைக்கு இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய உச்ச பதவியில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய இடம் தான். அப்ப கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஸோ அதனால கான்ஸ்டிடியூஷனை யாரும் கை வைக்கக்கூடாது அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்றார். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு திரும்பவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து BR Gavai சொல்லியிருக்காரு. அதாவது இந்த யோகி ஆதித்யநாத், இந்த மோடி அரசாங்கம் வந்து பல மாநிலங்கள்ல, உத்தரப்பிரதேசம், குறிப்பாக மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், இது மாதிரி பல மாநிலங்கள்ல இஸ்லாமியர்களுடைய வீடுகளை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிட்டு இது வந்து புல்டோசர் ஜஸ்டிஸ், புல்டோசர் நியாயம், நீதி அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஏன் யோகி ஆதித்யநாத்துடைய பேரே வந்து புல்டோசர் பாபான்னெல்லாம் மாற்றப்பட்டுச்சு. ஸோ அப்போ இதை இப்படிலாம் செய்யக்கூடாது, ஒருத்தர் குற்றவாளியாகவே இருந்தாலும் அவருடைய வீட்டை இடிக்கக்கூடாது, அது அடிப்படை வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லி இந்த புல்டோசர் ஜஸ்டிஸுக்கு ஒரு தடையை போட்டுச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் நீதித்துறையும் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மிக பெருமையாக வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து ரொம்ப தைரியமா பேசியிருந்தார். இதெல்லாம் ஏன் சாத்தியப்படுது? ஆளும் கட்சி செய்யக்கூடிய அட்டூழியங்களை நேரடியாக தடுப்பதற்காக ஒரு நீதிமன்றம் களத்துக்கு வருது அப்படின்னா அது தனித்துவமாகவும் சுதந்திரமாகவும் செயல்படுறதுனால தான். இந்த தனித்துவத்தையும் சுதந்திரத்தையும் கேள்விக்குட்படுத்துற மாதிரி கொலீஜிய சிஸ்டத்தை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் அவர் வேற வேற லாங்குவேஜ் சொல்றாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் இதுக்கு மோடி அரசாங்கம் ஏதாவது ரிப்ளை கொடுக்குறாங்களா அப்படின்னு.